அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் ராவீ அவர்கள் எழுதிய சத்துணவு என்ற ஒரு சிறுகதையை காண இருக்கின்றோம். அது ஒரு உயர்நிலைப்பள்ளி 6ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவன் லட்சுமணசாமி. மிகச்சிறந்த மாணவன், மிக ஏழை குடும்பத்தினர், தந்தை இல்லை, தாய் மட்டுமே இருக்கின்றார். லட்சுமணசாமி வகுப்பிலே முதல் மாணவன், ஆசிரியருக்கு மிகவும் பிடித்த மாணவன். ஆனால் அவன் வீட்டிலே அவர் அன்னையார் மில் தொழிலாளி. ஆகவே மில் வேலைக்கு சென்று விடுவதால் சாப்பாடு காலையில் செய்ய முடியாது என்றால் அவர்கள் அந்த வேலையை முடித்து வருவதற்கே 11 மணி ஆகிவிடும். ஆகவே லட்சுமணசாமி காலையிலிருந்து குளித்து முடித்து சீருடை அணிந்து கொண்டு பள்ளிக்கு வந்து விடுவான். ஒரு தட்டை எடுத்துக்கொண்டு மதியம் சத்துணவு வாங்கி சாப்பிடுவான். அது முட்டை கிடைக்க எல்லாம். அதாவது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து திட்டங்களிலும் என்னை கேட்டால் மிக முதன்மையான திட்டம் என்னவென்றால் இந்த மாணவர்கள், ஏழை மாணவர்களுக்கு சத்துணவு வழங்குவது. அன்ன சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று சொன்னார் அல்லவா? அப்போ எழுத்தறிவிக்கும் பணியிலேயே உணவுப் பணியும் அரசு, தமிழ்நாடு அரசு செய்கிறது அல்லவா? அரசுக்கு கோடி நன்றி. இப்போ லட்சுமணசாமி டெய்லி சத்துணவு. அப்போ அவன் தட்டு கொண்டு வந்து சாப்பிடுவான். அதை ஆசிரியர் பார்ப்பார். ஒரு நாள் என்ன பண்ணுறார், அந்த டிஃபன் பாக்ஸ் கொண்டு வரான், தட்டு கொண்டு வரான். சார் ஆசிரியர் வந்து சரி தட்டு எடுக்காமல் டிஃபன் பாக்ஸ் கொண்டு வந்துட்டான், அப்புறம் சாப்பிட்டு சொல்லிட்டு போயிடுறாரு. அவனும் வாங்கிக்கிறான். இது மாதிரி 2-3 நாள் நடக்கிறது. அப்போ ஆசிரியர் அவனை கூப்பிட்டு கேட்குற இடம், எப்பயுமே தட்டு கொண்டு வருவியே, டிஃபன் பாக்ஸ் கொண்டு வரல. அவன் தயங்குறான். அப்புறம் முடிஞ்சுது, 1 மணிக்கு சாப்பாடு முடிஞ்சுது. அப்புறம் 2 மணிக்கு வகுப்பு ஆரம்பிக்குது. அப்போது அந்த லட்சுமணசாமியுடைய இடத்துல இருக்கிற டிஃபன் பாக்ஸு எடுத்து சரி என்ன தான் இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்க டிஃபன் பாக்ஸ் சூடாக இருக்குது. உடனே ஆசிரியர் கேட்குற, என்னடா டிஃபன் பாக்ஸ் சூடாக இருக்குது, சத்துணவு வாங்கினே சாப்பிட்டியா இல்லையா? உடனே லட்சுமணசாமி அப்படியே எந்திரிச்சு தயங்கி தயங்கி நிற்கிறான், சார் சார் சார்னு. உடனே பக்கத்தில் இருந்த அவனுடைய நண்பன் சொல்கின்றான், சார் இவன் 2-3 நாளாக சாப்பாடு இங்கே சாப்பிடாம சாப்பாடை வீட்டுக்கு கொண்டு போகிறான் சார் அப்படின்னு. ஆசிரியருக்கு, ஏண்டா சாப்பாடு நீ சாப்பிடுவ, ஏன் இப்போ வீட்டுக்கு கொண்டு போகிற, இங்கேயே சாப்பிட வேண்டியதாண்டா, மத்தியானம் ஏன்டா பட்டினியாக இருக்கிற அப்படின்னு ஆசிரியர் கேட்கின்றார். அதற்கு அந்த லட்சுமணசாமி சொல்கிறான், சார் 2-3 நாளாக எங்கள் அம்மா வேலைக்கு போகலீங்க, ரொம்ப உடம்பு முடியல, படுத்துட்டு இருக்கிறாங்க, அவங்களால சாப்பாடு செய்ய முடியல. அதனால் நான் என்னுடைய சாப்பாட்டை, இந்த சாப்பாட்டை சாயந்தரம் கூட அவங்களுக்கு கொடுத்து அவங்க சாப்பிடுவாங்க. அப்புறம் நான் நைட்டு ஏதாவது சாப்பாடு செஞ்சு எங்கள் அம்மாவுக்கு கொடுப்பேன். இப்படி தாங்க 2-3 நாளாக நடந்துகிட்ருக்கு. அவங்க உடம்பு சரியானோன்னே நான் சரி சார் இந்த மாதிரி பழையபடி வந்துடுவேன் அப்படின்னு சொன்னான் பாருங்க. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், வள்ளுவர் சொன்னார் இல்லைங்களா? அப்படிப்பட்ட சான்றோன் தாங்க இந்த லட்சுமணசாமி. ஆசிரியர் அப்படியே கண்கலங்கி நின்றார். தன்னுடைய பேக்கெட்டிலிருந்து ஒரு 20 ரூபா எடுத்துட்டே, நீ ஏன்டா பட்டினியாக இருக்கிற, போடா போய் ஏதாவது பிஸ்கட்டு பன்னு வாங்கிட்டு வந்து சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்படியே வகுப்பே அமைதியாக நின்றது. இதுதாங்க இந்த சத்துணவு என்ற எளிய மக்களினுடைய வாழ்க்கையை ராவீ அவர்கள் அற்புதமாக விளக்குகின்றார்.